எதுக்கு உங்கள் ஆச்சி வர சொன்ன? ஆ?
ஆச்சி கடையில் இருக்கு.
இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லு போ. யாரை கேட்டு வர சொன்ன? ஆ? யாரை கேட்டு வர சொன்ன?
வாடி கொடுத்தேன்.
எது?
வாடி
பிச்சு போடுவேன் பாத்துக்க. நீ போயிரு.
நீ போ.
எதுக்கு நான் போகணும்? யாருக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்க? யாருக்கு ஃபோன் பண்ணுற?
தமிழ் கால் வந்துட்டு இருக்கல.
யாரு?
கம்பெனிக்காரன்.
கம்பெனிக்கால எதுக்கு உனக்கு வருது?
ஹலோ. ஆ, நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். வரேன்.
எங்கே வர்ற?
ஆச்சி பட்டில் உடைக்கணும்.
இங்கே எதுக்கு வர சொல்கிற?
பட்டில்.
இங்கே எதுக்கு வர சொல்கிற? யார் கேட்ட?
தேய்ச்சி வாங்கிக்கிறேன்.
என்னது?
தேய்ச்சி வாங்கிக்கிறேன் சொன்னேன்.
ட்ரெஸ் வாங்கிக்கிறியா? ட்ரெஸ் வாங்கிக்கிறியா?
பிச்சு போடுவேன் சொன்னேன்.
பிச்சு போடுவியா? யார? எதுக்கு என்ன பிச்சு போடுவ?
சும்மா.
எதுக்கு உங்கள் ஆச்சி இங்கே வர சொன்ன? எதுக்கு வர சொன்ன? என்ன பிச்சு போடுவாங்கிற?
நான் பட்டில் வர சொன்னேன்.
எதுக்கு வர சொன்ன? யாரை கேட்டு வர சொன்ன?
நினைக்கிறேன்.
ஆ? போ, நீ கிளம்பு போ. என்ன?
சாப்பிடு.
சாப்பிட முடியாது போ.
மா, தோசை வாங்கிறேன்.
இப்பவுமே உனக்கு அவ்வளோ கொழுப்பு ஏறிடுச்சா என்ன? அவன்கிட்ட அடிச்சு பிச்சு போடுவேங்கிற.
தோசை வேற வாங்கிருங்கிறா.
ஆ? ஓ, தோசை நான் சாப்பிடக்கூடாது, வாங்கிடணும். ஆ? என்னது? ஆ? யாரை வர சொன்ன?
பையன் தான் ஃபாரின்ல போய் சம்பாதிக்க.
யாரை வர சொன்ன?
நாங்க எங்க போய் சம்பாதிக்க?
நீதிய?
மீன், மீன்.
மீனா? என்ன மீன்?
இது மீன். ஃபோன் பண்ணிட்டேன்.
என்ன சொன்னாங்க?
ஆபீஸ்.
ம்?
ஆபீஸ்.
ஆஃபீஸ் போயிட்டாங்களா?
வேற யார் யார் வர சொல்லியிருக்கா? வேற யார் வர்றா பிறந்த நாள் உனக்கு கேக் கேக் வெட்ட?
ஹாப்பி பர்த்டே கேக் கவருக்குள்ள வச்சுட்டு வாத்துங்க.
யார? இங்க யார் யாரை வர சொன்னா?
நிண்டா.
யார் யார் வர்றாங்க?
மாமியார் வருவாங்க.
எந்த மாமா?
மாமா.
எந்த மாமா?
மாமியாரு.
மாமா யாரா? மாமியாரா? யார் மாமியார் பேர் என்ன?
ம், இது நல்லா.
மாமியார் பேர் என்ன? ஏய், மாமியார் பேர் என்ன?
வாரேத்தங்க.
ம்?
வாரேத்தங்க.
புரியல.
வாரேத்தங்க.
எங்க இருக்காங்க?
வாரேத்தங்க.
மாமியார் பேர் சொல்லு.
மாமியார்
என்ன பேரு?
தாத்தி.
ம்?
தாத்தி.
சாச்சு வரியா?
இல்லை.
அது யாரு?
மாமியார் யாரு? யாரு உங்க மாமியார்?
அங்க கேளுங்க.
கோயில். எந்த கோயில்? எந்த கோயில்?
அந்த பதனுக்கும்.
கொஞ்சம் சத்தமா கேளுங்க.
பேர் என்ன?
இந்த குடும்பத்தை எப்படியாவது கரை சேர்த்துடணும்னு என் மருமக ராப்பகலா தன்னை வருத்திக்கிட்டு உழைச்சாங்க. அவன் இந்த கடையை பொறுப்பெடுத்து
ஆ?
சிரிக்கும்.
எப்படியாவது முன்னுக்கு வந்து.